வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஒடிசா ரயில் விபத்தில் தமிழர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தமிழக குழு தகவல். தற்போது வரை பத்து பேரை தொடர்பு கொள்ள முடியவில்லை, ஒடிசா சென்ற தமிழக குழு தகவல். அதிகரித்த உயிரிழப்புகள், நடப்பு சூழ்நிலை குறித்து பிரதமர் மோடியிடம் முதல் மந்திரி விளக்கம். ஒடிசா ரயில் விபத்துக்கான காரணம் கண்டுபிடிப்பு, ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ரயில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ரத்தம் வழங்க மக்கள் ஆர்வம், பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. ஒடிசா ரயில் விபத்தில் இதுவரை தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் உயிரிழந்ததாக தெரியவில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தமிழக குழுவினர் தகவல் கூறியுள்ளனர். காணொலி காட்சி ஒடிசா மாநிலத்தில் மூன்று ரயில்கள் மோதிக்கொண்டதில் இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பலியாகினர். எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த விபத்தில் தமிழர்கள் யாரும் சிக்கி இருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து அவர்களை மீட்பதற்காக தமிழக அரசின் அமைச்சர்கள், அதிகாரிகளை கொண்ட குழு ஒடிசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் இருந்தபடி நேற்று மாலை ஒடிசா சென்ற தமிழ்நாட்டுக்கு குழுவினருடன் காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை மேற்கொண்டார். ஒடிசா ரயில் விபத்தில் காயமடைந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த பயணிகளுக்கு தேவையான மருத்துவம் மற்றும் இதர உதவிகளை செய்யவும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்யவும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு உடனடியாக ஒடிசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கௌசல்யாவிடம் கேட்கலாம்.
இந்த நிலையில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலான குழுவினர் பலாசோர் அரசு மருத்துவமனைக்கு சென்று விபத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்களை பார்த்து வந்ததாகவும், ஆனால் அந்த மருத்துவமனையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எவரும் இதுவரை அனுமதிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கட்டாக்கில் உள்ள எஸ் வி பி மருத்துவமனையில் விபத்தில் சிக்கி பாதிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்டு உள்ளவர்களின் விவரங்களை சேகரித்து பார்த்ததில் தற்போது வரை இந்த மருத்துவமனையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எவரும் இல்லை என தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பலாசோர் நகரத்தில் உள்ள நான்கு இடங்களில் விபத்தில் இறந்த இருநூற்று முப்பத்தி ஏழு பேரின் உடல்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது சுமார் எழுபது சடலங்களாகும். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எவரும் இல்லை என அங்குள்ள க மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குழுவினரும் தெரிவித்துள்ளனர். தென்னக ரயில் பணி ரயில்வே பணியில் முன்பதிவு பட்டியலின்படி விபத்தில் சிக்கி ரயில் பயணம் செய்தவர்களின் விவரங்கள் அவர்களது உறவினர்களிடம் சரிபார்க்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது.
இந்த சூழ்நிலையில் அமைச்சர்கள் தலைமையிலான ஒடிசா சென்றுள்ள குழுவினர் மேலும் சில தினங்கள் அங்கு தங்கியிருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அனைவரும் பாதுகாப்பாக சென்னை வந்தடைய உறுதி செய்ய வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்று தமிழக அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர் மற்றும் தமிழக போக்குவரத்து துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் பனீந்திர ரெட்டி ஆகியோர் ஒடிசா மாநில முதல் மந்திரியான நவீன் பட்நாயக்கை சந்தித்து தமிழ்நாட்டை சேர்ந்த பயணிகள் பாதுகாப்பு, மீட்பு பணிக்குழு மற்றும் மருத்துவ உதவி குறித்து கலந்த கலந்துரையாடியுள்ளார்.
தகவலுக்கு நன்றி கௌசல்யா. ஒடிசா ரயில் விபத்தில் தற்போது வரை பத்து பேரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று தமிழக குழு தகவல் தெரிவித்துள்ளது. கொல்கத்தாவில் இருந்து நேற்று முன்தினம் இரவு சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒடிசா அருகே தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளானது. இந்த கோர விபத்தில் ஏராளமானோர் உயிரிழந்திருப்பதோடு பலரும் படுகாயமடைந்து ஆஸ்பத்திரிகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ரயில் விபத்தில் சிக்கிய தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களை மீட்டு அழைத்து வர அமைச்சர்கள் உதயநிதி, சிவசங்கர் மற்றும் அதிகாரிகள் குழு ஒடிசா சென்றுள்ளது. இந்நிலையில் ஒடிசாவில் இருந்து நூற்று முப்பத்தி ஒரு பயணிகள் சிறப்பு ரயிலில் இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை அமைச்சர்கள் மா Subramanian, K K S S R Ramachandran தலைமையிலான குழுவினர் வரவேற்றனர். சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை மற்றும் ரயில்வே துறை மூலம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பின்னர் சிறப்பு ரயிலில் வந்த பயணிகளிடம் நலம் விசாரித்தனர். பின்னர் மீட்கப்பட்டவர்கள் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். ஒடிசா ரயில் விபத்தில் தற்போதுள்ள சூழ்நிலை பற்றி பிரதமர் மோடியிடம் முதல் மந்திரி நவீன் பட்நாயக் விளக்கியுள்ளார். ஒடிசா மாநிலம் பாலசோர் மாவட்டத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவில் பெங்களூரு சென்னை ரயில்கள் உட்பட மூன்று ரயில்கள் அடுத்தடுத்து மோதி விபத்தில் சிக்கின. இந்த கோர விபத்தில் சிக்கி இதுவரை இருநூற்று எண்பத்தி எட்டு பயணிகள் உயிரிழந்துள்ளனர். ஒடிசா ரயில் விபத்துக்கு பின்னர் நடப்பு சூழ்நிலை பற்றி பிரதமர் மோடியிடம் முதல் மந்திரி நவீன் பட்நாயக் விவரங்களை விளக்கியுள்ளார். இதற்காக ஒடிசா முதல் மந்திரி நவீன் பட்நாயக் இன்று காலை தொலைபேசி வழியாக பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு ஒடிசா ரயில் விபத்தில் தற்போது உள்ள சூழ்நிலை பற்றி எடுத்து கூறியுள்ளார். ரயில் விபத்தில் பாதிக்கப்பட்ட மற்றும் காயமடைந்த பயணிகளுக்கு அளிக்கப்பட்டு வரும் மருத்துவ சிகிச்சை பற்றியும் கூறியுள்ளார். இது பற்றி முதல் மந்திரி அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தியில், ஒடிசாவின் வெவ்வேறு மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் காயமடைந்த பயணிகளின் உயிரை காப்பாற்ற தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு உள்ளன என முதல் மந்திரி பட்நாயக் உறுதி கூறியுள்ளார். ஒடிசா ரயில் விபத்துக்கு காரணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் பாலசோர் மாவட்டத்தில் பெங்களூரு சென்னை ரயில்கள் உட்பட மூன்று ரயில்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளாகின.
இந்த கோர விபத்தில் சிக்கி இதுவரை இருநூற்றி எண்பத்தெட்டு பயணிகள் உயிரிழந்துள்ளதாகவும் தொள்ளாயிரம் பேர் படுகாயமடைந்து பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் விபத்து உருக்குலைந்த பெட்டிகள் மற்றும் தண்டவாளங்களை சீரமைக்கும் பணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சீரமைப்பு பணியில் ஏழு பொக்லைன் இயந்திரங்கள், நூற்று நாற்பது டன் திறன் கனரக கிரேன் உள்ளிட்ட இயந்திரங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாலசோரில் விபத்து நடந்த பகுதியில் நடந்து வரும் மீட்பு பணிகளை இரண்டாவது நாளாக மத்திய ரயில்வே மந்திரி அஸ்வின் வைஷ்ணவி நேரில் ஆய்வு செய்தார். கோரமண்டல் ரயில் விபத்தில் அனைத்து சடலங்களும் அகற்றப்பட்டுள்ளது. ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விபத்து நடந்த இடத்தில் வரும் புதன்கிழமைக்குள் சீரமைப்பு பணிகளை முடித்து ரயில் சேவையை மீண்டும் துவக்க திட்டமிட்டுள்ளோம். ஒடிசா ரயில் விபத்துக்கான மூல காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த இடத்தை பிரதமர் மோடி நேற்று பார்வையிட்டார். இது குறித்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வு செய்து விசாரணை அறிக்கை வரட்டும். ஆனால் சம்பவத்திற்கான காரணத்தையும் அதற்கு காரணமானவர்களையும் கண்டறிந்துள்ளோம். எலக்ட்ரானிக் இன்டர்லாக் மாற்றத்தால் இந்த சம்பவம் நடந்தது என்று கூறினார். ரயில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ரத்தம் வழங்க மக்கள் வரிசையில் நின்றது நெகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் பாலசோர் மாவட்டத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு பெங்களூரு சென்னை ரயில்கள் உட்பட மூன்று ரயில்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த கோர விபத்தில் சிக்கி இதுவரை இருநூற்றி எண்பத்தெட்டு பயணிகள் உயிரிழந்துள்ளனர். தொள்ளாயிரம் பேர் படுகாயமடைந்து பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து செய்தி அறிந்ததும் உள்ளூர் மக்கள் பலரும் மருத்துவமனைக்கு விரைந்து நீண்ட வரிசையில் நின்று இரத்த தானம் செய்தனர். இதனால் வெள்ளிக்கிழமை அன்று ஒரே நாள் இரவில் ஐநூறு யூனிட் இரத்த தானம் பெறப்பட்டுள்ளதாகவும் மூணாயிரத்துக்கும் அதிகமான யூனிட் ரத்தம் கையிருப்பு உள்ளதாகவும் ஒடிசா தலைமை செயலாளர் பிரதீப் ஜனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரயில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ரத்தம் வழங்க மக்கள் வரிசையில் நின்றது நெகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், துன்பங்களை எதிர்கொண்டாலும் நமது தேசத்தின் மக்கள் காட்டிய தைரியமும் கருணையும் உண்மையிலேயே ஊக்கமளிப்பவை. ஒடிசாவில் ரயில் விபத்து நடந்தவுடன் மக்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஏராளமானோர் இரத்த தானம் செய்ய வரிசையில் நின்றதை பார்த்து நெகிழ்ச்சி அடைந்தேன். மீட்பு பணியில் ஈடுபட்ட ரயில்வே, தேசிய பேரிடர் மீட்பு படை, ஒடிசா பேரிடர் விரைவு நடவடிக்கை படை, உள்ளூர் அதிகாரிகள், காவல்துறை, தீயணைப்பு சேவை, தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் பலர் தரையில் அயராது உழைத்து மீட்பு பணிகளை வலுப்படுத்திய ஒவ்வொரு நபரையும் நான் பாராட்டுகிறேன். தங்களின் அர்ப்பணிப்புக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் இருந்து சென்னைக்கு இன்று மேலும் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது.
கொல்கத்தாவில் இருந்து நேற்று முன்தினம் இரவு சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒடிசா அருகே தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளானது. இந்த கோர விபத்தில் ஏராளமானோர் உயிரிழந்திருப்பதோடு பலரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஒடிசாவில் இருந்து நூற்று முப்பத்தி ஓரு பயணிகள் சிறப்பு ரயிலில் இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை அமைச்சர்கள் Ma Subramanian, K K S S R Ramachandran தலைமையிலான குழுவினர் வரவேற்றனர். சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை மற்றும் ரயில்வே துறை மூலம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பின்னர் சிறப்பு ரயிலில் வந்த பயணிகளிடம் நலம் விசாரித்தனர். பின்னர் மீட்கப்பட்டவர்கள் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஒடிசாவில் இருந்து சென்னைக்கு இன்று மேலும் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இன்று அதிகாலை ஒடிசாவில் இருந்து ஒரு சிறப்பு ரயில் சென்னை வந்த நிலையில் பத்ரக்கில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு மதியம் ஒரு மணிக்கு மேல் ஒரு சிறப்பு ரயில் புறப்படுகிறது. தந்தையின் மது பழக்கத்தால் மனமுடைந்த பள்ளி மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சின்ன ராஜகுப்பம் பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான பிரபு என்பவரின் மகள் விஷ்ணு பிரியா. இவர் அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து பொதுத் தேர்வில் நானூற்று பத்து மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த நிலையில் கூலி தொழிலாளியான பிரபு தினந்தோறும் மது அருந்திவிட்டு மனைவியிடம் தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தினந்தோறும் தந்தை தாயுடன் தகராறில் ஈடுபடுவதால் மனமுடைந்த பள்ளி மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு வந்த தாய் மகள் தூக்கில் தொங்கியதை கண்டு அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பள்ளி மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தையின் குடிப்பழக்கத்தால் மனமுடைந்த பள்ளி மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் நடந்த ரயில் விபத்தில் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி வேலூரில் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பொதுமக்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். ஒடிசா மாநிலத்தில் நடந்த மூன்று ரயில்கள் மோதிக்கொண்ட விபத்தில் அதிக அளவிலான மக்கள் உயிரிழந்தனர். இதில் ஏராளமான மக்கள் படுகாயமடைந்தனர். உயிரிழந்த மக்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டியும் காயமடைந்தவர்கள் விரைவில் நலம் பெற வேண்டியும் வேலூரில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆலய செயலாளர் சுரேஷ் தலைமையில் தீபம் ஏற்றியும் பக்தி பாடல்களை பாடியும் வழிபட்டனர். இதில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வழிபாடு செய்தனர். கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட மூன்று ரயில்கள் மோதிக்கொண்ட விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் ரயில் பயணிகள் சங்கத்தினர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர்.
இந்த விபத்து காரணமாக tamilnadu டில் இன்று ஒருநாள் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டு துக்கம் அனுசரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயில் நிலையம் வாயிலில் ரயில் பயணிகள் சங்கத்தினர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். ரயில் விபத்து ஏற்பட்ட புகைப்படங்கள் உள்ள பேனர் வைக்கப்பட்டு ஏராளமானோர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி இரங்கல் தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் புதூர்நாடு மலைப்பகுதியில் மானை வேட்டையாடிய நபர் கைது செய்யப்பட்டார். திருப்பத்தூர் மாவட்ட ஆண்டியப்பனூர் காப்புக்காடு வனத்துறையினர் அவ்வழியாக வருபவர்களை சோதனை மேற்கொண்ட போது சின்ன வட்டனூர் பகுதியைச் சேர்ந்த ரகு என்பவர் பையில் மான்கறியை வைத்து சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அவருடன் வந்த கல்லாவூர் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தராஜ் தப்பி ஓடிய நிலையில் ரகுவிடம் இருந்து பத்து கிலோ மான்கறி மற்றும் மானை வேட்டையாட பயன்படுத்திய கத்தி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். தப்பி ஓடிய மற்றொரு நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆம்பூர் அருகே கூலி தொழிலாளியின் குடிசை வீட்டில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த அரங்கல் துருகம் பகுதியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி முனிரத்தினம் என்பவரது வீட்டில் மின்கசிவு ஏற்பட்டு வீட்டின் கூரையில் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த முனிரத்னம் மற்றும் அருகில் இருந்தவர்கள் சேர்ந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த உபயோகப் பொருட்கள் மற்றும் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பணம் உள்ளிட்டவை தீயில் எரிந்து சாம்பலானது. மேலும் சம்பவ இடத்தில் வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர் தீ விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேரணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் காவல்துறையினர் சாராய வேட்டையில் ஈடுபட்ட போது பத்தாயிரம் லிட்டர் சாராய ஊரல்கள் அழிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே உள்ள சாத்கர் மலை பகுதியில் காவல்துறையினர் சாராயம் காய்ச்சுவதை தடுக்கும் விதமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது மலை அடிவாரங்களிலும் குன்றுகளின் இடுக்குகளிலும் டிரம்களிலும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சாராய ஊரல்கள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட டிரம் மற்றும் விறகுகள் உள்ளிட்டவைகளை காவல்துறையினர் தீயிட்டு கொளுத்தி அழித்தனர். இந்த சாராய தடுப்பு வேட்டையில் சுமார் பத்தாயிரம் லிட்டர் சாராய ஊரல்கள் அழிக்கப்பட்டது. தொடர்ந்து மலைப்பகுதிகளில் சாராய அழிப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டனர். சென்னை வில்லிவாக்கம் பேருந்து நிலையம் அருகே மழைநீர் வடிகால் பணிக்காக கால்வாய் தோண்டப்பட்ட நிலையில் மூன்று மாதங்கள் ஆன நிலையிலும் அப்பகுதியில் பணிகள் ஏதும் நடைபெறாத காரணத்தால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் பிரபாகரனிடம் தகவல்களை கேட்கலாம்.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி வில்லிவாக்கம் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய வில்லிவாக்கத்தின் பிரதான சாலையான எம்டிஹெச் சாலையில் இருக்கிறோம். இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட கால்வாய்கள் கடந்த மூன்று மாதங்களாக பணிகள் நடைபெற்ற நிலையில் மூன்று மாதங்களாக பணிகள் ஏதும் நடைபெறாமல் தொய்வு நிலையில் சாக்கடை நீர் அதிக அளவில் தேங்கி நிற்பதாகவும், இதனால் இந்த பகுதியில் அதிக அளவிலான துர்நாற்றங்களும் கொசுக்களின் உற்பத்தியும் அதிகமாவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து அதிகாரிகளிடமும் கூறிய நிலையிலும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன கூறிய கருத்தினை கேட்கலாம்.
இப் இது நோண்டி வந்துட்டு கிட்டத்தட்ட மார்ச் மாதம் லாஸ்ட்டில் நோண்டாங்க, இது மழைநீர் கால்வாய்ன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு இந்த எண்டோட வந்துட்டு நிப்பாட்டிட்டாங்க. என்னன்னு கேட்டால் உள்ளக்க வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு பஸ் வர்றதுக்கு வந்துட்டு இடைஞ்சலா இருக்கும், அதனால பஸ் ஸ்டாண்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. ரெண்டு மாசமா நாங்கள் நாத்தத்தில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து இப்போ வந்து நாத்தமாவது அடிக்குது. இன்னொரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா கேஸ் வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நின்றா அது தனியாக அனல் அடிக்கும், அது அந்த அனல் தனியாக அடிக்கும். இப்போதான் வந்துட்டு கொரோனால இருந்தாலும் பட்ட கடன்லாம் அரைச்சிட்டு வரோம். இங்கே பாருங்க, ஒரு கடையிலேயாவது யாராவது கஸ்டமர்னு யாரெல்லாம் நிற்கிறாங்களா பார்த்துக்கோங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, நாத்தத்துக்காண்டி நிற்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு கடைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் மணிக்கு வாடகை. அப்போ எப்படி நாங்கள் வாடகை கொடுக்குறது? இதை சரி பண்ணி கேட்டால் வந்துட்டு அவர் சொல்கிறாரு, அந்த சூப்பர்வைசர் சொல்கிறாரு, நீங்கள் வந்துட்டு அந்த பஸ் ஸ்டாண்டை வந்துட்டு மா மாற்ற சொல்லி கவுன்சிலர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு எங்ககிட்ட சொல்கிறாரு. அவர் தானே அதுக்கு மூவ் பண்ணணும், நாங்கள் அவரை தானே நேராக பார்க்க முடியும். அது நாங்கள் சொன்னால் வந்து சொன்னால் அந்த வார்த்தையை தான் நம்மளுக்கு சொல்கிறாரு. இப்போ ஜூஸ் கடைலாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் தான் வந்துட்டு வியாபார டைமே. இப்போ அவர் கடையே பாருங்கள், ஒன்றுமே கிடையாது அவர் கடையிலேயே. இப்போ இது மாதிரி இருக்கும்போது காசு, வியாபாரம், வருமானம் அதெல்லாம் விட்டுருங்க. இங்கே இருந்து காலையில் ஒம்பது ஒம்பது மணிக்கு வந்தோன்னா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கும். இதே நாத்தத்தில் தான் உட்காந்துருக்கோம். எங்கள் உடல்நிலைலாம் என்ன வருது அதுக்கு? இதுக்காக வந்துட்டு ஒரு இது பண்ணித்தாங்க சொல்லி கே யார்கிட்ட போய் கேட்குறது என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் தான் வந்துட்டு அதை வந்துட்டு வெளியில் கொண்டு வந்துட்டு பண்ணணும்.
தகவலுக்கு நன்றி பிரபாகர். ஜப்பானில் கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து பிறப்பு விகித சராசரி ஒன்று புள்ளி இருபத்தி ஆறாக குறைந்துள்ளது. ஜப்பானின் பிறப்பு விகிதம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக ஒன்று புள்ளி இருபத்தி ஆறாக குறைந்துள்ளது என்று அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசு பல சலுகைகளை அறிவித்தாலும் குழந்தை பெற்றுக்கொள்வது குறைந்து வருகிறது. இதனால் வரும் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் ஜப்பானின் மக்கள் தொகை அதால பாதாளத்திற்கு சென்றுவிடும் என அஞ்சப்படுகிறது. நூற்று இருபத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான ஜப்பானின் மக்கள் தொகை பதினாறு ஆண்டுகளாக குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டு எண்பத்தி ஏழு மில்லியனாக குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் ருத்ராஜ் கெய்க்வாட்கும் கிரிக்கெட் வீராங்கனையும் நீண்ட நாள் காதலியுமான உட்கர்ஷா பவாரை திருமணம் செய்து கொண்டார்.
இவர் I P L கிரிக்கெட்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். தொடக்க வீரராக களமிறங்கி விளையாடும் இவர் தனது அதிரடி ஆட்டம் மூலம் கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஆதரவை பெற்றுள்ளார். சென்னை அணியின் கேப்டன் எம் எஸ் தோனியின் நம்பிக்கைக்குரிய ஒரு வீரராக திகழ்கிறார். I P L போட்டியில் சிறப்பாக விளையாடியதன் காரணமாக இந்திய அணியில் இடம் கிடைத்தது. ஏழாம் தேதி தொடங்கும் ஐ சி சி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான இந்திய அணியில் பேக்கப் தொடக்க வீரராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் திருமணம் செய்ய இருப்பதால் கலந்து கொள்ள முடியாது என்று பி சி சி ஐயிடம் கேட்டுக்கொண்டார். பி சி சி ஐயும் அனுமதி அளித்தது. இந்த நிலையில் நேற்று ருத்ராஜ் கெய்க்வாட்கும் திருமணம் நடைபெற்றது. உட்கர்ஷா பவார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். உட்கர்ஷ் பவார் கிரிக்கெட் வீராங்கனை என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்பு செய்திகள். ஒடிசா ரயில் விபத்தில் தமிழர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தமிழக குழு தகவல். தற்போது வரை பத்து பேரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒடிசா சென்ற தமிழக குழு தகவல். அதிகரித்த உயிரிழப்புகள், நடப்பு சூழ்நிலை குறித்து பிரதமர் மோடியிடம் முதல் மந்திரி விளக்கம். ஒடிசா ரயில் விபத்துக்கான காரணம் கண்டுபிடிப்பு, ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ரயில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ரத்தம் வழங்க மக்கள் ஆர்வம், பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.